captain vijayakanth உயிரிழந்தார். உச்சகட்ட சோகத்தில் ஒட்டுமொத்த திரையுலகம். சோதனை மேல் சோதனை! நடிகரும் தே. மு. தி. க. கட்சியின் நிறுவன தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். கொரோனா தொற்று ஏற்பட்ட சூழலில் அவரது உயிர் இன்று பிரிந்தது. இதனால் ரசிகர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் உச்சகட்ட சோகத்தில் இருக்கின்றனர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட விஜயகாந்த் சினிமா ஆசையோடு தனது நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரோடு சென்னை வந்தார். வந்து ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்தித்து ஒரு வழியாக பட வாய்ப்புகளை பெற்று நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் சில படங்கள் சரியாக போகாவிட்டாலும் தன்னம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நடித்து வெற்றி பெற்றார். விஜயகாந்தின் படங்கள் அனைத்தும் வரிசையாக ஹிட்டடித்தன. அதன் காரணமாக ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் என்ற வரிசை தமிழ் சினிமாவில் உருவானது. சொல்லப்போனால் கிராமத்து பகுதிகளில் ரஜினி, கமல்ஹாசனை விடவும் அதிக மவுசு விஜயகாந்துக்கு இருந்தது என்பது தான் யதார்த்தமான உண்மை. நடிகராக மட்டுமின்றி நடிகர் சங்க தலைவராகவும் பொறுப்பேற்று அதனையும் திறம்பட கையாண்டார். கடனில் இருந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை அவர் தான் அதிலிருந்து மீட்டார். மேலும் அனைத்து நட்சத்திரங்களையும் ஒன்றிணைத்து சிங்கப்பூர், மலேசியா சென்று கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தினார் அவர். அது மாதிரி இன்று வரை ஒன்று கூட நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர், நடிகர் சங்க தலைவர் என பிஸியாக இருந்த அவர் அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராகவும் மாறினார். ஆனால் இடையில் அவர் எடுத்த சில தவறான முடிவுகள், உடல்நலக்குறைவு ஆகியவை காரணமாக சறுக்கலை சந்தித்தார். பிறகு அறுவை சிகிச்சை செய்து ஓய்வில் இருந்த அவர் கடந்த சில வாரங்களாகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கேப்டன் விஜயகாந்துக்கு தொடர்ந்து ஒவ்வொரு பாதிப்பாக உடலில் வந்து கொண்டே இருந்தது. கடந்த மாதம் முழுவதும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை செய்துவிட்டு சமீபத்தில் தான் ஓய்வெடுக்க வீடு திரும்பினார். ஆனால் தற்போது கொரோனா பாதிப்பு காரணமாக மீண்டும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். captain vijayakanth அவர்கள் சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனைக்கு மீண்டும் கொண்டு செல்லப்பட்டு தற்போது வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்தார் என்றும் அவருக்கு சுவாசிப்பதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக தற்போது அறி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான நிலையில், ஓய்வில் இருந்த மனுஷனுக்கு என்ன இப்படி கொரோனா பாதிப்பு வந்து மீண்டும் குடைச்சல் கொடுக்குதே என ரசிகர்கள் வேதனையுடன் பதிவுகளை போட்டு வந்தனர். ஏற்கனவே கல்லீரல் பிரச்சனை காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார் விஜயகாந்த். சமீபத்தில் தான் மியாட் மருத்துவமனையில் இருந்து பூரண குணமாகி வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ள கொரோனா பாதிப்புக்கு விஜயகாந்த் ஆளாகியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஒவ்வொரு முறையும் விஜயகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போதெல்லாம் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்களின் பிரார்த்தனை அவரை நல்லவிதமாக குணப்படுத்திவிடும். இந்த நிலையில் இந்த முறை கொரோனா பாதிப்பு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டிருந்ததை அடுத்து தற்போது அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது captain vijayakanth அவர்கள் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் உடல்நலக்குறைவால் அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த திரையுலகையும் உச்சகட்ட சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. captain vijayakanth அவர்களின் உடல் சாலிகிராம வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அவரது தொண்டர்கள், ரசிகர்கள் கண்ணீர் கடலில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ரசிகர்களாக captain vijayakanth அவர்களுடைய உடல் ஆத்மா சாந்தியடைய இறைவனை மனதார பிரார்த்திப்போம்.